ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உறவு என்பது அழகான பிணைப்பு. ஆனால் இதில் ஏமாற்றம் ஏற்பட்டால் அது கடுமையான சிக்கலாக மாறிவிடும். இன்றைய நவீன காலத்தில் கணவன் மனைவி இருவரும் வேலைக்குச் செல்லும் சூழல் உள்ளது. இதனால் பலரை சந்திக்கிறோம், பழகுகிறோம். இந்த பழக்கம் உறவின் எல்லையை தாண்டினால் ஏமாற்றமும் மனஸ்தாபமும் உருவாகின்றன. சிலர் இத்தகைய உறவுகளை தங்கள் துணைவரிடமிருந்து மறைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்களின் நடவடிக்கைகள் இந்த ரகசியத்தை வெளிப்படுத்திவிடும். உங்கள் துணை உங்களை ஏமாற்றுகிறாரா என்பதை கண்டறிய சில அறிகுறிகளை கவனிக்கலாம். இதை அறிந்து கொண்டு சரியான நேரத்தில் செயல்படுவது உங்கள் உறவின் எதிர்காலத்தை பாதுகாக்கும். ஏமாற்றத்தின் அறிகுறிகள். தினசரி வழக்கங்களில் மாற்றம். உங்கள் துணையின் தினசரி பழக்க வழக்கங்களை நீங்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். அவற்றில் திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டால் கவனமாக இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக, வழக்கத்தை விட அதிக கவனம் செலுத்துதல், புதிய பொழுதுபோக்குகளில் ஈடுபடுதல், உங்களுடன் உரையாடல் குறைதல், தனியாக வெளியே செல்லத் துவங்குதல், அடிக்கடி சண்டையிடுதல். மொபைல் பயன்பாட்டில் மாற்றம். வழக்கத்தை விட அதிகமாக தொலைபேசியை பயன்படுத்துதல், மெசேஜிங் ஆப்ஸ் மற்றும் சோஷியல் மீடியாவில் ரகசியத்தன்மை பாஸ்வேர்ட் போடுதல், தொலைபேசியை தொடும் போதெல்லாம் பதட்டப்படுதல், உங்களிடம் விருப்பமின்மை, உங்களுடன் நேரம் செலவிட விரும்பாமை, உறவில் முன்பு இருந்த ஈடுபாடு இல்லாமை, உங்கள் முடிவுகளில் ஆதரவு தராமை. தோற்றத்தில் அதிக கவனம், வழக்கத்தை விட அதிகம் கவனம் செலுத்துதல், புதிய ஆடைகள், பரிமாணங்கள் மற்றும் ஸ்டைலில் மாற்றம், திடீரென ஜிம் அல்லது ஸ்பாவுக்கு செல்லுதல். ஏமாற்றத்தை உறுதிப்படுத்தினால் என்ன செய்வது? ஆதாரங்களை சேகரிக்கவும். உங்கள் சந்தேகத்தை உறுதிப்படுத்த போதுமான ஆதாரங்களை வைத்திருங்கள். அமைதியாக பேசுங்கள். கோபத்தில் வாதிடாமல் நிதானமாக உங்கள் கவலைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். முடிவு எடுக்கவும். சூழ்நிலைக்கு ஏற்ப இருவரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் ஒரு முடிவை எடுக்கவும். ஒருமுறை மன்னித்தால் மீண்டும் நம்பிக்கையை உருவாக்குங்கள். ஆனால் மீண்டும் ஏமாற்றம் நடந்தால் உறவை மீண்டும் மதிப்பீடு செய்யவும். உறவுகளில் நம்பிக்கை மிகவும் முக்கியம். ஆனால் அது முறிந்தால் அதை சரி செய்ய முயற்சிக்கவும் அல்லது உங்கள் மன சமாதானத்திற்காக சரியான முடிவை எடுக்கவும்.